வணக்கம் நண்பர்களே, நம்ம மதுரை பனங்காடியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு வந்து ஒரு ரெண்டே கால் சென்ட் இடங்க, ஒரு எழுநூறு சதுரடி உள்கட்டுமானத்தில் இருக்குது. இந்த வீடு வந்து ஒரு நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தாங்க, விலை குறைச்சி பேசிக்கலாம். தண்ணி வசதி எல்லாமே நல்லா இருக்குது. போர் வாட்டரே நல்ல குடிநீராக இருக்குது. சரிங்களா, வாங்க அப்படியே வீட்டுக்குள்ள போய் பார்த்துருவோம். இந்த மாதிரி வருதுங்க பாருங்க. நல்ல ஒரு ஒரு ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட் குறையாத ஒரு பார்க்கிங்காக இருக்குது. அந்த சின்ன ரூம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்வெர்டர் வச்சுக்கிறதுக்கு ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டில் அருமையாக நேர்த்தியாக இருக்குது. சேஃப்டி டோர் வந்துடுது. சேஃப்டி டோரை திறந்தோம்னா உள்ள தேக்கு மரம் பாலிஷ் பண்ணி அருமையான ஒரு டோர் இருக்குது பாருங்க, தெரியுதுங்களா? இந்த மாதிரி வருது. அப்படியே வீட்டுக்குள்ள போய் பார்க்குவோம். வீடு வந்து பாருங்க எத்தனை சதுர அடி இது வந்து இது உங்களுக்கு பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டு பதினாலு நூற்றி நாற்பது ஒரு நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது ஒரு நூற்றம்பது சதுரடிக்கு இருக்கக்கூடிய ஒரு ஹாலாக இருக்குது. நூற்றம்பது சதுரடி வரக்கூடிய ஹால் இந்த மாதிரி வந்துடுது. ஸ்பேசியஸாகவே இருக்குது. இங்கே பாருங்க இப்படி வருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பத்து இருக்கக்கூடிய பெட்ரூமு, ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே நல்லா வந்திருக்கு. இந்தியன் டாய்லெட்டு, அந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் இருக்கு. அந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் இருக்கனால இந்த இதுக்குள்ள டாய்லெட்டில் வந்து எப்பொழுதுமே லைட்டை போட்ட இது லைட்டை போட்டோடனே ஆட்டோமேட்டிக்காக எக்ஸாஸ்ட்டும் சேர்ந்து ஆன் ஆயிரும். அந்த மாதிரி அருமையான ஒரு டெக்னாலஜியில் பண்ணியிருக்காங்க. அந்த எக்ஸாஸ்ட் ஃபேனோட காற்று வந்து அங்கே ஓடிஎஸ்க்கு போயிடும். அந்த அளவுக்கு நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க. இங்கே ஒரு வாஷ் பேஷன் வந்துடுது. ஒரு ஐம்பது சதுரடி இருக்கக்கூடிய கிச்சன் வந்துடுது. கிச்சன் டாப்லாம் கிரானைட்ல இருக்குது. மாடுலர் கிச்சன். அது பாருங்க, மேலே வந்து அந்த மாடுலர் சிம்னி போட்டு அந்த எக்ஸாஸ்ட்டை அதில் கொண்டு போய் வருதா அந்த ஹோல் இங்கே வச்சிருக்கிறாங்க. டஃப் அண்ட் கிளாஸ் ஒர்க் எல்லாமே நேர்த்தியாக அழகாக இருக்குது. இது ஓடிஎஸ் ஏரியா. இதை பாருங்க, இந்த கபோர்டெல்லாம் பாருங்க, பெருசாக அகலமான பெரிய கபோர்டாகவே இருக்கு. பார்த்தீங்க, ஓடிஎஸ் ஏரியாவில் வந்து வாஷிங் மிஷின் வச்சுருக்காங்க, குழாயெல்லாம் வச்சுருக்காங்க. மேலே பாருங்கள், ஃபைபர் ஷீட் வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. மழை தண்ணி உள்ளே வராது, வெளிச்சம் வரும், காற்று வரும். இது பாருங்கள், இங்கே இந்த பெட்ரூம் வந்து எவ்வளோ இருக்குது? வந்து எட்டு ரெண்டு பத்து, ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு, நூற்றி இருபது சதுரடி வரக்கூடிய பெட்ரூமாக இது இருக்குது. இந்த மாதிரி பூ டிசைன்லாம் வந்துடுது. இங்கே வந்து அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூமு. இதில் வெஸ்டர்ன் டாய்லெட் இந்த மாதிரி வந்துடுது. அப்படியே மாடி போய் பார்த்துருவோம். ஸ்டெப்ஸ் எல்லாம் நல்லா அகலமாகவே வந்திருக்கு. இந்த மாதிரி வருதுங்க ஏரியா, ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. பாருங்கள், இயற்கை எழில் சூழ்ந்த இடங்களாக இது அமைஞ்சிருக்குது. தண்ணியும் வந்து போர் வாட்டரே நல்ல குடிநீராக இருக்குது. மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கும். அதே மாதிரி நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.